ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவானது பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவர்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீடு தேடி நான் வந்து உங்களுக்கான நல்ல வழிகளும் நல்ல சில வழிமுறைகளையும் நான் சொல்கிறேங்க எளிமையாக சொல்கிறேன் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு நன்மை ஏற்பட்டாலும் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஏன்னா பெரும்பாலான கமெண்ட்ல போடுறது என்னென்னா உங்கள் பதிவு எனக்கு எல்லா வகையிலும் பொருந்தக்கூடியதாக இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுங்கள் நான் பொது பலனாக சொன்னாலும் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஒன்றாக அமையக்கூடியதாக தாங்க இருக்கும் அந்த பத்து பர்சன்ட்றது உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தியை வைத்து அது எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குங்கிறது தான் அந்த பத்து பர்சன்ட் ஆனால் பெரும்பாலானவை ஒரே மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும் அந்த தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு சரியான முறையான அமைப்பான விளக்கங்கள் இருக்கும் இதை கடைபிடித்தாலே பெரிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தங்க ஏன்னா தசா புத்தியில எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்க போறது கிடையாது இந்த மாதிரியான அமைப்புகள் சரியாக இருந்தும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் மட்டும்தாங்க நீங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அதுக்கு முன்னாடியே சாதாரண விஷயங்கள் எளிமையாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருந்தால் இந்த மாதிரியான பதிவுகளே உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக மாறிடும் இப்போ இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பதிவாக இருக்குதுங்க சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் சிம்ம ராசி அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலனாக இருக்குதுன்னு பார்க்கலாங்க ஏன்னா சூரியன் உங்கள் ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது உங்களுக்கு அதீத தைரியத்தை கொடுக்குதுங்க ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் தான் வந்திருக்கிறீங்க சாதாரண ஆட்கள் கிடையாது நீங்க சொல்லப்போனால் ஏன்னா ஒரு சில விஷயங்கள் மற்றவர்களுக்கு நடந்தால் அந்த இடத்திலேயே அவங்க இல்லாம கூட போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் அதுவே சிம்ம ராசிக்கு நடக்கும் பொழுது அதை பலகீனம் இல்லாமல் பலப்படுத்தி மேலோங்கி வருவதற்கு முன்னோக்கி பயணம் பண்ணுவதற்கு அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணி தான் கொண்டுட்டு போவாங்க கொஞ்சம் விரக்தி ஆகலாம் கொஞ்ச நேரம் நமக்கு வழிகளாய் கொடுத்தக்கூடிய கூடிய பிரச்சனையா இருக்கலாம் சில அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க அது மன விரக்தியா இருக்கலாம் இருந்தாலும் அந்த நிமிஷம்தான் உங்களுக்கு அது பிரச்சனையா தோணினாலும் அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணணுங்கிற முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் சிம்ம ராசி இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் இருப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க வெற்றி உங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும் வெற்றிக்கான வழிவகை அத்தனை வகையிலும் உங்களை தேடி வந்துருங்க ஏன்னா இது நாள் வரையிலும் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கல எந்த ஒரு உரிய அமைப்பும் நமக்கு ஏற்படல நீங்கள் வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு உரியது உங்களை வந்து சென்று அடைஞ்சிடும் அது எதுவாக இருந்தாலும் அனைத்து நன்மைகளும் வரக்கூடிய காலமாக இருக்குங்க அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது எதிரிகள் தொல்லை இருக்குது ஏதோ ஒரு விதத்தில் நேரம் சரியில்லை தொழில் சரியாக அமையலன்றவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் உங்களுக்கு உரியதாக மாறிடும் இயல்பாக வரும் சந்தோஷமாக அந்த பணிகளை செய்யக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க உங்களுக்கு உரிய வகையில் அனைத்து வகையான நன்மைகளும் ஏற்படும் அதே போல் பல மாற்றங்களை இப்போ நீங்கள் அடையவீங்க கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவங்க சூழ்நிலை வந்து சரியில்லாமல் மாற்றமே இல்லாமல் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது வந்து இப்போ மாறும் உங்களுக்காக புத்துணர்ச்சியை பெறக்கூடிய காலமாக இருக்கும் எதையாவது செய்யணுங்கிற எண்ணங்கள் ஏற்படும் முறையாக நம் வாழ்க்கையை மாற்றிக்கணும் இந்த தொழில் பண்ணணும் இதில் இவ்வளோ லாபம் எடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களுக்கு இப்போ வரக்கூடியதாக இருக்குது அதனால் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலம் தாங்க தப்பு இல்லாத காலம் தப்பு நடக்காத காலம் எதை செய்தாலும் முயற்சி முழுமையாக உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதே போல் உறவுகள் முன்னாடி நீங்கள் எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருந்தாலும் இப்போ அவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க ஏன்னா நீங்கள் எத்தனையோ இடங்கள்லாம் ஒன்றும் செயல்படுத்த முடியாமல் அமைதியாகவே வந்திருப்பீங்க என்ன பண்ணுறது இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற எண்ணத்தோடு பேசாமல் வந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு உங்கள் ராசிநாதனே தர்றது பெரிய தான் இதை நீங்கள் சரியாக அமைச்சிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது மே நோங்கி நிற்பீங்க கவலைப்பட வேண்டிய இடத்துக்கு வரவே மாட்டிங்க அதே போல் புதன் பகவானும் உங்கள் ராசியிலேயே இருப்பது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா நாள் வரைக்கும் நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு இருப்பீங்க அங்கே போய் ஏதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் இல்லை திருமணம் கூட இருக்கலாம் எந்த இடத்தில் நீங்கள் பேசினாலும் இப்போ அந்த பேச்சுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் ஆதரவு கிடைக்கும் முதல்ல ஆதரவும் மரியாதையும் கிடைச்சிட்டாலே அங்கே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான அனைத்து வகையிலும் வெற்றி உங்களுக்கு தான் அப்போ போய் எங்கே பேசுகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரமும் கிடைக்கக்கூடிய இடமாக மாறிடுது ஏன்னா திருமணத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறதுக்கெல்லாம் வந்து எல்லோருனாலையும் முடியாதுங்க அது கரெக்டாக உட்காந்து பேசுகிறவங்களால் மட்டும்தான் முடியும் அப்படி ஒரு அமைப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த இடத்துல திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும் அதே போல் தொழிலாக இருந்தால் சரியாக முறையாக அந்த இடத்த நீங்கள் பேசி கரெக்ட் பண்ணிவிடுவீங்க அது எந்த இடத்துல மிஸ்டேக் இருந்தாலும் அதை சரி பண்ணி விட்டுருவீங்க அதே போல் சொத்து பிரச்சனைகள் இருக்குது சொந்த பந்தங்களால் ஏதோ பிரச்சனை சொத்து பிரிக்க முடியாமல் இருக்குது இல்லை பக்கத்தில் இடம் இருக்கிறவங்க நம்மளுக்கு தொலை பண்ணுறாங்களாலும் அந்த இடத்துல நீங்கள் உங்களை மாதிரி ஆட்களாக போய் சிம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு அது வலிமை மிக்கவதாக மாறிடும் அங்கே போய் நின்று நீங்கள் பேசினாலே போதும் இல்லைங்க மற்றவங்களுக்காக இல்லை எனக்காக நான் பேசிக்கலாமான்னா தாராளமாக பேசலாம் கரெக்டாக நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சரியான பதில் கிடைச்சிடும் சரியான முறையில் உங்களுக்கு உரியது எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இந்த காலம் புதன் பகவான் மூலம் இருக்குது ஏன்னா எதை பேசணுமோ அதை பேசுவீங்க எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செய்வீங்க அது வந்து உங்களுக்கு பலம் மிக்கதாக மாற்றி அமைப்பதற்கு புத்திசாலித்தனத்தை கொடுப்பது புதன் பகவான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்கார் திடீர் திருமண யோகம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதே போல் திடீர் பயணங்கள் திடீர் பண வரவு எங்கேயாவது கொடுத்த பணம் வராதுன்னு நினச்சி கூட இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா அது வரக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதே போல் திடீர் செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும் இப்போ எதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸ் எதுன்னு அதையும் பார்த்துக்கணும் இல்லை நம்ம அந்த இடத்துல நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா நமக்கான பிரச்சனைகளை நாம் சரி கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு வருங்க அதீத அ அக்கறையாக இருப்பீங்க நிறைய கோவில்களுக்கு போவீங்க சுற்றுலாவுக்கு போவீங்க அதாவது ஆன்மீகத்து சுற்றுலாக்கெல்லாம் வந்து தலைமை தாங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க நீங்களே எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பு இல்லை சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போனால் கூட அந்த இடத்துல உங்களுக்கு தலைமை பொறுப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு அதே போல் ராசிக்காரர்கள் காதல் வந்து லவ் பண்ணிகிட்ருக்கங்க ஆனால் இன்னும் எனக்கு வந்து சரியாக செட் ஆகலை பேரண்ட்ஸ் ஒத்துக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தை நடத்துங்க காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மனம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மனம் ஒன்றான பிறகு பிரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ கம்மியாக இருக்குது இப்போ நடத்துங்க பேச்சுவார்த்தையை நடத்தி திருமணம் முடிப்பதற்கு வழிவகையை ஏற்படுத்திக்கிட்டாலே போதுங்க காலமானது உங்களுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்திடும் அதனால் திருமணமும் நல்லா இருக்குது காதல் திருமணமாக இருந்தாலும் வெற்றி தான் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் மன வருத்தம் இதெல்லாம் போகக்கூடிய காலமாக இருக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இந்த நேரமானது கொடுக்குதுங்க சுக்கிர பகவான் மூலமாக ஒரு அற்புதம் ஏன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு சந்தோஷம் இருக்கணும்னா நமக்கு எல்லாமே சரியா இருந்தால் தானே அதை தான் இப்போ அவர் செய்கிறார் மனதளவில் உங்களுக்கு சிம்மராசிக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சந்திர பகவானும் ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலையில தான் இருக்கார் மனசால் வந்து டென்ஷன் இல்லாமல் உங்களை பார்த்துக்கிறாரு ஆனால் சந்திரன் வந்து ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாற்றம் அடைகிறதுனால மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி இருக்க பல நாளைக்கு இருக்குமானா அது கொஞ்சம் உங்களுக்கு யோசிக்கணும் அப்போ இன்றைய தினம் இப்பொழுது தினம் இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னா கொஞ்சம் அப்புறம் அவர் வந்து நம்ம மனசை போட்டு குழப்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார் அதுக்கெலாம் இடம் கொடுக்காதீங்க நம்ம செய்கிறது தெளிவாக இருக்குன்னு நினச்சிட்டிங்கனாலே பிரச்சனைகள் கிடையாது ஆனால் இந்த சந்திராஷ்டிரமெல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும் அதே போல் செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க வண்டி வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்குது வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் புதியதாக வீடு வாங்கி கட்டுறது இல்லை புதிய வீடு வாங்குவது இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ வந்து நேரம் நல்லா இருக்குதுங்க இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுது அதே போல் தேக ஆரோக்கியம் உடலில் வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தவங்க மருத்துவ செலவு குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது உடல் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ற கொஞ்சம் ரிலீஸா இருக்க மாதிரி நல்லபடியாக ஒரு அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் தராரு இதெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம்தாங்க தவறு கிடையாது இந்த புரிஞ்சல் இருந்தாலே நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையை கரெக்டாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதே போல் காலையில் யாருக்கெல்லாம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு நாலரை மணிக்கு ஐந்து மணிக்குள்ளே விழிப்பு வருதோ பிரபஞ்சம் உங்களிடம் ஏதோ சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க இந்த புரிதல் இருக்கணும் ஏன்னா நாலு மணிக்கு எந்திரிக்கிறவங்க திடீர்னு நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க திடீர்னு யாரும் எழுப்பு விடுற மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏதோ ஒன்று உங்கள் காதில் வந்து பேசுகிற மாதிரி ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகிற மாதிரியான சொல்றதெல்லாம் நீங்கள் இறைவனிடம் எதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அது உங்களுக்கு வரக்கூடியதாக உங்களுக்கு முன்னாடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் வந்து காலையில் விழிப்பு வர்றது காதில் சொல்கிற மாதிரி கேட்கறது இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக இருக்குதுங்க இது யாருக்கெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க எந்த விஷயமாக இருந்தாலும் என்னிடம் நீங்கள் வந்து கமெண்டில் போட்டிங்கன்னா தான் எனக்கு தெரியும் இதெல்லாம் யார் யாருக்கு கனெக்ட் ஆகுதுன்னு உண்மையிலேயே உங்கள் மனசில் வந்து எதெல்லாம் வேணும் எதெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு முன்னாடி ஒரு அறிகுறியாக சொல்லக்கூடியது எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த காலை நேரத்து விழிப்பு ஒரு சிலவங்க பதட்டத்தோடு எந்திரிப்பாங்க ஒரு சிலவங்க சந்தோஷமாக எந்திரிப்பாங்க அது அந்த நிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு தெரிவிச்சிருக்கும் பயம் இல்லாமல் நிதானமாக அமைதியாக எழுந்திரிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் மேலோங்கி நல்லபடியாக போகறதுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணுறாருன்னு அர்த்தம் சில நேரங்களில் டக்குன்னு ஒரு முழிப்பு திடீர்னு ஒரு பதட்டத்தோடு எழுந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாக தாங்க இருக்கும் நம்ம அப்படி எந்திரிக்கிறோன்னா கொஞ்சம் நம்மளும் எப்படி இருக்கணும் ஏதாக இருக்கணும்னு நம்ம கொஞ்சம் கணிச்சுக்கணும் அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் இறைவன் உங்களுக்கு முன்னோக்கி எச்சரிக்கையாக இருந்தாலும் சரி பலனாக இருந்தாலும் சரி உங்கள் அனுமதி பெற்று தாங்க நடக்குது அந்த புரிதல் வேணும் எது ஒன்றும் உங்களிடம் தெரிவிக்காமல் எந்த விஷயமும் நடக்காதுங்க அது நன்மையாக இருந்தாலும் சரி தீய பலனாக இருந்தாலும் சரி முன்னாடி உங்களுக்கு ஒரு அனுமதி மாதிரி வரும் அதுதான் காலையில் விழிப்பு நிறைய பேருக்கு வரும் அது பாருங்கள் அது யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கா நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு கரெக்டான புரிதலோடு இருக்கான்னு எனக்கு தெரியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்தில் சாதகமாக இருப்பது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பண வரவு ஏற்படுங்க ஏன்னா ரொட்டேஷன் பண வரவு இருந்தால் மட்டும்தாங்க அடுத்த கட்ட நம்ம என்ன செய்யணும் எது செய்யணும்னு எதுவுமே இல்லாமல் ஸ்தம்பித்து போகும்பொழுது நம்ம அந்த இடத்துலேயே நின்றுடுவோம் அது இல்லாமல் இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாருனா உங்களை ரொட்டேஷனாக எதாவது பண்ணிக்கிட்டே உங்களை செயலை வந்து விளக்கமாக வந்து செய்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு தொழில் வளர்ச்சி இருக்குங்க தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் அப்படியே படிப்படியாக விளக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் போட்டியில் உங்களுக்கு பலவீனம் அடைந்த நீங்கள் இப்போ தொழில் போட்டியெல்லாம் உங்களை விட்டு விலகிடும் நீங்கள் சிங்க மட்டும் தனியாக தொழில் செய்து அதன் மூலமாக வெற்றி அடையக்கூடிய காலம் வரும் எதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது உங்கள் முன்னேற்றம் உங்கள் கையில் தான் இருக்குது இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க குரு பகவானும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு திருமண யோகமாக இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி கல்வியில் மேல் கல்வி படிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு போகணும் வெளியூர் பயணம் எது தொழில் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்கள் செய்தாலும் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குதுங்க வயதிற்கு ஏற்றார் போல் பலன்களை குரு பகவான் கொடுத்துட்ருக்கார் சிம்மராசி எந்தெந்த வயதில் இருக்கீங்களோ அந்தந்த வயதிற்கு ஏற்றார் போல பலன்களை கொடுக்க தயாராகிட்டார் இதனால் குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கார் சனி பகவான் வக்கரச்சனியாக இருக்கிறாரு அது கொஞ்சம் உங்களுக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பை போல் தோண்டினாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க ஏன்னா இவர் வந்து பெரிய பிரச்சனை கிடையாது சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை ஆனால் காரியங்கள் அனைத்தும் தடைப்படுவதற்கான காலமாக மாற்றிடுவார் ஒரு காரியம் எடுத்து பண்ணனா அது உடனடியாக முடித்தா நமக்கு நல்ல பலனும் பொழுது அது கொஞ்சம் காரிய தடை ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குது அந்த டைமை நீங்கள் வந்து சரியாக பார்த்து நடந்துக்கணுங்க வேறு வழியே கிடையாதுன்ற அளவுக்கு நீங்கள் சரியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்திங்கன்னா அந்த காரியங்கள் அனைத்தும் தடை இல்லாமல் மேலோங்கி முன்னேறி போய்கிட்டே இருக்கும் தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும் சிம்மராசி பண்ணால் போதுங்க அதே போல் தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும் உடம்புல ஏதாவது சின்னதாக பிரச்சனைனா கொஞ்சம் பாருங்கள் ஏன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை நல்லபடியாக கொடுத்தாலும் இவர் கொடுக்கறது கொஞ்சம் பலன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலையாக தான் இருக்கும் அதனால் சனி பகவான் உங்களுக்கு ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் பார்க்கணும் நல்லா தூங்கணும் நிறைய நிறைய சரியான உணவுகள் எடுத்துக்க முயற்சி பண்ணணும் டென்ஷனை குறைக்கணுங்க ஃபஸ்ட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே இப்போ நேரமானது உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஒரு சுமாரான பலனை தாங்க தராங்க சூப்பரான பலன் கொடுக்கலனாலும் சுமாரான பலன் அதாவது மே நூங்கி போகலனாலும் கீழே விடல நடுநிலைமையாக உங்களை அழைத்து செல்லக்கூடியதாக ராகுவும் கேதுவும் இருக்காருங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேணால் திருப்பி வர மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் ஆனால் புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வராதுங்க புதிய சிக்கலோ பிரச்சனையோ தேவையில்லாத சங்கடங்களோ உங்களுக்கு கேது பகவான் தரலை ஆனால் ஏற்கனவே இருக்கிறது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் இதுதான் இந்த அமைப்பில் தான் கேது பகவான் இருக்கார் அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக எதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நீங்கள் அதற்காக கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் இல்லைன்னா கொஞ்சம் நேரமாகலாம் ஏ ஆகி அதுவே தன்னால் கிடைக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு ராகு பகவான் எப்படின்னா மனசுக்குள்ளே இப்போ உங்களுக்கு அதீதமாக எண்ணங்கள் ஏற்படும் ஆசைகள் ஏற்பட வைக்கக்கூடியதாக இருக்குது ஏன்னா அதிகப்படியான ஆசைகளும் நம்மளை தேவையில்லாத மாற்று வழிக்கு கொண்டுட்டு போய்டும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லாத்துக்கும் ஆசைப்படாதீங்க எது உங்களுக்கு தேவையோ எது உங்களுக்கு சாதகமாக இருக்குமோ அதுக்கு தான் தகுதியை தவற விடாதீங்க ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்க அந்த இந்த நேரத்தில் ஏதாவது தனக்கு என்ன தகுதின்னு தெரியாமல் தகுதி இல்லாத விஷயங்களை கை வைக்கும் பொழுது அது சங்கடங்களையும் அவமானத்தையும் தேடி கொடுத்துரும் அதனால் பார்த்துக்கோங்க ராகு பகவான் உங்களுக்கு மனதளவில் நிறைய ஆசைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் இதனால் கொஞ்சம் குடும்பத்தில் கூட வந்து பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஏன்னா குடும்ப உறவுகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல உங்களுக்கு அவமானமோ இல்லை பிரிவோ வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்கு பரிகாரம்னு பார்க்கும்பொழுது பெரிய அளவில் கிடையாதுங்க ஹனுமன் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் தொடர்ந்து பண்ணாலே போதுங்க நாளடைவில் உங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கிடைச்சிரும் அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனும் தைரியமான பலனும் முன்னேற்றமான பலனும் கிடைக்கக்கூடியதாக இறைவன் அனுகிரகம் இருந்துக்கிட்டு இருக்குங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ற ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்